6 கிளாஸ் பாதாங்கீர் சாப்பிட்டாச்சு. 36 பஸ்கி தான் போட முடிஞ்சது. உயிரை போயிடும் போல் இருக்கு. அம்மா 7 38 500 501 502 503.
சார்,
என்னம்மா என்ன வேணும்?
கோபி மாஸ்டர் பார்க்கணும்.
வயசு பொண்ணு நீ எனக்கு கோபி மாஸ்டரை பார்க்கணும்.
ஸ்கேட்டிங் கத்துக்கணும் சார், உடம்பு இளைக்கிறதுக்காக.
உன் உடம்பு வைக்கிறதுக்கு என் சிஷ்யன் கோபி மாஸ்டர் தான் கிடக்கான்.
சிஷியனா?
ஆமா, நான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறதுக்காக, நான் வந்து ஸ்கேட்டிங் கத்துக்கிறதுக்காக காலில் சக்கரம் கட்டிட்டு இருக்கும்போது அவன் ஆஃப் பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஜோவிட் ஐஸ் போயிட்டு இருந்தான்.
அப்படியா?
பின்ன உன் பேரு கூப்பிடுதான் லதா.
லதா. எதுக்கு
மறைஞ்ச மாமேதை இருக்காரே ஜரூர் கான்.
மறைஞ்சிட்டாரா?
மறையிலையா? மறைஞ்சும் மறையாம தலைமறைவா தெரிகிறாரே ஜரூர் கான், அவருடைய சிஷ்யன் தான். அவரு என்னுடைய குரு. அவர் ஒரு பெரிய அண்டார்னா அவர் சிஷ்யன் நான் ஒரு சொம்பு. என் சிஷ்யன் கோபி இருக்கானே ஒரு சாதாரண லோட்டா.
அப்படின்னா கோபியோட பிரமாதமா நீங்க தான் ஸ்கேட்டிங் பண்ணுவீங்களா?
இவங்களுக்கெல்லாம் இப்பதானே தெரியும், எனக்கு சின்ன வயசுலயே தெரியுமே பெரிய ஸ்கேட்டிங் ஆளா வருவேன்.
எப்படி?
எங்க அப்பா அம்மா அப்பவே சொல்லுவாங்களே, பையன் ஒரு இடத்துல நிக்க மாட்டேன்றான், கால்ல சக்கரை தான் போல் இருக்குன்னு.
கால்ல சக்கரமா?
கால்ல தான் சக்கரம், கையில சக்கரை இருந்தா அது நான் இல்ல மகாவிஷ்ணு. மண்டை பின்னால மஞ்சளா தெரியும்.
நீங்களே எனக்கு ஸ்கேட்டிங் கத்து கொடுக்குறீங்களா சார்? கத்து கொடுங்களேன் சார். ஓ, மன்னிச்சிருங்க சார்.
பரவாயில்ல கண்ணு,
என்னை இறக்கி வச்சிருங்களா சார்?
இப்போ நீ எடுத்த எடுப்புக்கு நான் வந்தேன் பாத்தியா, அந்த அளவுக்கு உன்னை நான் இறக்கி வச்சிருவேன்.
அப்போ நாளைக்கு 6 மணிக்கு வரேன்.
6 மணிக்கு வராத எல்லா பையலும் இங்கே தெரியுவான். எல்லாம் வந்து போனதுக்கு அப்புறம் நீ மாத்திரம் தனியா வர்ற. எப்படி வர?
தனியா வர்றேன். போயிட்டு வரட்டுமா சார்?
மறுபடியும் வருவேங்கிற தைரியத்தினாலதான் இப்ப நான் உன்னை போக விடுறேன்.
பாய்.
பாயா? ஹாஃப் பேண்ட்டை போட்டா பாயின்றான். நாளைக்கு ஃபுல் பேண்டோட இருப்பேனே.
ஏண்டா உனக்கு காலே சரியில்லை, பார்த்து வரப்படாது நொண்டி பயல.
யோ கார்காரே, அங்கே நின்னு என்ன பெருசா பாஸ் கொடுக்குற? கீழே இறங்கி வா வா.
என்னப்பா பெரிய மனுஷா, எங்க இவ்வளவு தூரம்?
அது வந்து ஆண்டி ஆண்டி கூட வந்தேன்.
அது சரி, போட்டோ பார்த்து என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்லையே, உங்களை அப்ரிஷியேட் பண்ண.
நானும் அப்படித்தான் நினைச்சேன். ராஜா ஐயா மகாராஜா நிக்கிறீங்களே, இந்த சிம்மாசனத்துல கொஞ்சம் உட்காருங்களா?
ஜமீன்தாரையா, உங்களுக்கு வணக்கம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன
வணக்கம் குரு.
ரொம்ப லேட்டு, பரவாயில்ல. வணக்கம் சிஷ்யா.
ஜமீன்தாரையா, நான் சொன்னபடியே நீ செஞ்சிட்டியே.
மகாராஜா என்ன
கண்ணாடி வாங்கி போட்டுக்கிட்டியே, அதான் சொன்னேன்.
அதிக பிரசங்கி, பேசாம உட்காருடா.
ராஜா, கோலி விளையாடுறியா?
எதை அடிக்க சொல்ற? வெள்ளையா கருப்பா?
ஓஹோ சரி, வெள்ளையவே அடி. <laughs> கோலி விளையாட்டுல பெரிய கில்லாடி மாதிரி பேசுறிய, கோட்டை விட்டிய. நானா இருந்தா
உனக்கு கோலி விளையாட தெரியுமா?
தெரியுமா? அந்த காலத்துல இந்த கோலி விளையாட்டுல நான் பெரிய சாம்பியன். எனக்கு கோலி ராஜான்னு ஒரு பட்டம் கூட உண்டு, உனக்கு தெரியுமா?
ஏ கோலி ராஜா, நீ என் கூட போட்டிக்கு வரியா?
பொடிப்பையில என்கிட்டே சவால் விடுறியா? சவால்டா.
சவாலுக்கு சவால்.
சரி, இப்படி கொடு. எதை அடிக்க, வெள்ளையா கருப்பா?
அடிக்கலன்னா
உனக்கு 5 ரூபா கொடுக்கறேன். அடிச்சுட்டா
5 கோலி நான் கொடுக்கிறேன்.
சொல்லு, கருப்பா வெள்ளையா?
கருப்பு. ஏய், தப்பு தப்பு, பின்னாலவா?
உரிபாக போனப்பா, கருப்பு தானே.
ஆமா. அடிக்கல அடிக்கல, கமான் கமான், ரூபாய் எடு.
இந்த ஆடு
எதை அடிக்கணும்?
வெள்ளை. இல்ல இல்ல, கருப்பு கருப்பு. <laughs> எடு எடு. சீக்கிரம் விடு.
எடுத்துக்கோ. தாத்தா போயிட்டாரே.
உட்கார் உட்கார். அப்படியே
என்ன மாஸ்டர் பண்றீங்க?
என்னையும் பாக்குற?
என்ன சார் உருட்டி விட்டுட்டீங்க?
ஏன் தப்பா நினைக்கிற? இது வந்து உருட்டு ஸ்கேட், உடம்பு இழைக்கிறதுக்கு.
அப்புறம்
அப்புறம் வெயிட்ட குறைக்கிறதுக்கு இடுப்பு ஸ்கேட்டிங்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
நான் சொல்றபடி நீ பண்ணணும். என்ன நீ நண்டுபிடி போடுற? புடிய விட்டாத, புடிய விட்டாத. லதா லதா, என்ன இதுவரைக்கும் யாருமே இப்படி பிடிச்சதில்லை.
நானும் தான்
நம்புறேன் நம்புறேன். ஆமா, உங்க அப்பா இந்த புடிய கழட்டி விட்டுற மாட்டாரு?
எங்க அப்பா நான் சொல்றபடிதான் கேட்பார்.
அவன் அப்பா, அவன் அப்பா, அப்பா அப்பா. நமக்கு எந்த ஊரு?
நான் பிறந்தது கள்ளக்குடி.
கள்ளக்குடி. கள்ளக்குடி பிறக்க வேண்டிய இடத்துல தான் பிறந்திருக்கிறேன்.
இப்ப இருக்கிறது பீரிமேடு.
பீர் மேடு, பீர் அதான் பீப்பா மாதிரி இருக்கிற உன்னை நான் இறக்க வச்சிருக்கேன்.
நீ இப்படி வா.
என்னங்க?
ஒண்ணு உடம்பு இழைக்கணுங்கிறதுக்காக ஸ்கேட்டிங் கத்துக்கு வந்தா, வந்தவரும் ஒரு சுத்து பெருத்திருக்கா. என்னம்மான்னு கேட்டா கல்யாணத்துக்கு பிறகு இழைச்சுக்கிறப்பான்னு சொல்றான். கல்யாணத்தை பண்ணி பையனை வீட்டோட வச்சுக்கணும்னு எனக்கு யோசனை. இதுல உங்களுக்கு கூட அப்ஜெக்ஷன் இல்லையே?
எனக்கு ஒன்றும் அப்செக்ஷன் இல்ல. பையன் வீட்டோட இருந்தா பொண்ணு இழைச்சிருவா உண்மைதான். ஆனா பையன்
எதையாவது சொல்லி குழப்பி காரியத்தை கெடுத்துறாத. எனக்கு வாச்சிருக்காரே மாமனாரு, ஒரு பெரிய சமுத்திரம்.
சமுத்திரத்தை நீ கலக்கிடுவிய.
கத்தவரலையே நேற்ற
என்னமோ குடியும் குடுத்தனமா இருன்னு சொல்லுவாங்க. குடிய விட்டுடு, குடுத்தனமா இரு.
எனக்கு தெரியாதா?
லதா வா போலாம். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அநியாயம் எங்காவது விட்டுங்களா? கொஞ்சம் பாருங்களேன்.
கவலைப்படாதீங்க, ஏதோ சின்ன சிறுசுகள் தெரியாம செஞ்சிருச்சு, இனிமே அப்படி செய்ய மாட்டாங்க.
அதுக்கு இல்லைங்க, யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம அரை பாட்டு வீணா போச்சுக்கிறேன்.
குடும்பமே கொடுத்தா போல இருக்கு.
காசு எனக்கு தெரியும், நீங்க வாங்க. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன், பச்சை குழந்தை மாதிரி கொண்டுறோம் பாட்டுல இருந்து முன்ன பின்ன பத்திரிகை தர உங்களுக்கு தெரியும்.
யோ கார்காரே, உனக்கு தான் கண்ணு சரியில்லை, கண்ணாடி போடக்கூடாது.
காருக்கு குறுக்க வந்ததும் இல்லாம கதை இழக்கிறியா?
கார்ல மனுஷன் ஏறலாம், மனுஷன் மேல காரை ஏறக்கூடாது, புரியுதா?
ஆஹா, வாய மூடு. அளந்தா ஒரு சான்று இருக்க மாட்டேன், எனக்கே புத்தி சொல்றியா? உன் பேர் என்னடா?
முதல்ல உன் பேரு, கார் நம்பர் சொல்லு.
எதுக்கு?
போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணணும்.
பொடி பயலா இருந்துகிட்டு தீபாவளி பட்டாசு மாதிரி பொறிஞ்சு தள்ளுறானே.
என்னப்பா என்னாச்சு?
ராதா, இந்த பய போலீஸ் லட்டி உயரம் கூட இருக்க மாட்டான். இவன் என்ன பத்தி போலீஸ்ல ரிப்போர்ட் பண்றானா?
ஏ ராஜா? ஆண்டி, இந்த ஆளு உங்க அப்பாவா? ஆமா ராஜா, போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்காதே ப்ளீஸ். சரி ஆண்டி, உனக்காக மன்னிக்கிறேன். தப்பிச்சுப்பா.
<laughs> இந்தா சாக்லேட் வாங்கி சாப்பிடு.
எனக்கு சாக்லேட் வேண்டாம், நீயே கண்ணாடி வாங்கிக்க.
ராதா, பாத்தியா அவன் பேசுறத? யாரு?
சரிப்பா, பிளைட்டுக்கு நேரமாவது, வாங்க போலாம்.
ஐயோ, அத மறந்துட்டோமே.
வா ராஜா.
இவனுமா?
வாங்க. ஏப்பா எல்லாரும் சிரிக்கிறாங்க?
நம்ம ஊரே அப்படித்தான்ப்பா. அழுகிறவங்களை பார்த்து சிரிக்கும், சிரிக்கிறவங்களை பார்த்து அழுவும். எழுந்துற.
வேண்டாம், எழுந்திருந்தா மறுபடியும் விழுவேன். சொன்னேனே கேட்டியா?
இந்த விளையாட்டுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஒரு பாட்டு பாடணும்.
இங்க எதுக்கா வந்த?
என் வாழ்க்கையில வரக்கூடாத இடத்துக்கு வர்றதும் சந்திக்க கூடாதவங்களை சந்திக்கிறதும் சகஜமா போச்சு. நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கொடுத்த வாக்க நான் காப்பாத்துவேன். முகமெல்லாம் வேர்த்திருக்கு, தொடச்சுக்கோங்க.
எனக்கு தெரியும்.
ஆண்டி, உங்க அப்பாவை நான் எப்படி கூப்பிடுறது? தாத்தான்னு கூப்பிடுப்பா. தாத்தா, பலே பலே.
தாத்தா.
தாத்தாவது பாட்டியாவது ஜமீன்தார்னு கூப்பிடு.
சரி தாத்தா.
திருப்பியும் தாத்தான்ற.
தாத்தா, ஒரு டொனேஷன் டிக்கெட் வாங்கிக்கிறியா? தாத்தா, இந்த டிக்கெட் வாங்கினா God will help you.
காடாவது மாடாவது ஒண்ணு வேணாம்.
அங்கிள், பாவம் ராஜா ஏதோ கெஞ்சி கேக்குறான், ஒரு டிக்கெட் தான் வாங்கிக்கங்களேன்.
<laughs> சரி, என் வருங்கால மருமகனுக்கா ஒரு டிக்கெட் என்ன, ஒரு புக்கே வாங்குறேன். இந்தா.
Thank you தாத்தா.
மறுபடியும் தாத்தான்ற, அதுதான் எனக்கு பிடிக்கல.